Hi everybody, superstar ரஜினிகாந்தோடைய கூலி படம் ரெண்டு மில்லியன் டாலருக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இன்னைக்கு இந்த வசூல் சாதனை எல்லாம் நீங்க கண் கூட போய் பார்க்கலாம். இதுல எந்த ஒரு ஒளியும் மறைவும் கிடையாது. ஏன்னா ஓவர்சீஸ்ல எல்லாம் ஓப்பன் தான். இவ்வளோ வசூலாச்சு அப்படின்றத அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியனுக்கு மேலே வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம். இப்போது வரும் தகவல் என்னன்னா, ஓவர்சீஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் அபிஷியலாக அறிவிக்கல. ஆனால் இது டெய்லியும் எவ்வளோ டிக்கெட் விற்பனை ஆகுது அப்படின்ற தகவல் முதற்கொண்டு எல்லா தகவலும் எல்லா டேட்டாவும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே வந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவெல்லாம் வெளியிட்டுருவாங்க.
இதை நினைச்சிருக்கும் பாருங்க, ஸ்டார் சவுத் ஓவர்சீஸ் அவங்க வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மலேசியாவில் இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலாயிரம் ப்ளஸ் டிக்கெட்ஸ், இப்போ இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டு அங்கே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. யூகேல பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறு டிக்கெட் அங்கே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
யூஎஸ்ஏல நாற்பதாயிரத்தி ஐநூறு டிக்கெட் ப்ளஸ் அங்கே பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ யூஏஇலையும் டிக்கெட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. உங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் உங்களுக்கு தேடி வரும். இது போல் எல்லா இடத்துலையும் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. இதுதாங்க தலைவர் ஸ்டைல். இப்போ இந்தியன் மணி பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு அப்படின்னு இப்போ தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, உங்களுக்கு அதுவும் புரியலைன்னா எப்படிலாம் டிக்கெட் அங்கே சோல்ட் அவுட் ஆகுது, அவங்க திரையரங்க உரிமையாளர்களும் சரி அங்கே இருக்கிறவங்களும் எந்தெந்த தேட்ரி அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் போய் அந்த தேட்ரியில் செக் பண்ணால் போதும், அவங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு நினைச்சிருக்க பாருங்க, Malaysia booking, Coolie booking explode at Kallang Wilayah one Utama அப்படின்ற அது ஒரு இடமோ அது ஒரு தேட்டரியோ தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா இண்டோலேஜ் அப்படின்ற அங்கே ஷோஸ் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு பதினஞ்சு பிஎம், நாலு பிஎம், ஏழு நாற்பத்தஞ்சு பிஎம், பதினொன்று தேர்ட்டி பிஎம் சோல்ட் அவுட். நாலுக்கு நாலு ஷோ சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிலக்ஸில் nine A M, nine thirty A M, twelve thirty P M, one P M, two shows sold out. இதை பாருங்க, இது உங்களுக்கு கிளியராக இணைச்சிருக்கேன். அதில் டூ ஷோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் போயிட்டு நீங்கள் இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்க. இன்னும் உங்களுக்கு கிளியராக புரியணும்னா சரி, யூஎஸ்ஏல இப்போ தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறோம். அப்புறம் என்னங்க வார் டூக்கு என்னங்க போனி ஆகலையா? ஆமாங்க, போனி ஆகலை தான். உங்களுக்கு வேணா இன்னைக்கு உள்ள இந்த ரிப்போர்ட், இன்னைக்கு எவ்வளோ டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு ஒரு உதாரணத்துக்கு அமெரிக்காவில் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நீங்க நம்ம தலைவர் ரசிகர் அதனால வந்து அதிகமா காட்டுறீங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களும் தலைவர் ரசிகர் தான். ஏன்னா ஹிருத்திக் ரோஷனும் சரி, ஜூனியர் என்டிஆரும் சரி, தலைவர் மேல ரொம்பவும் அன்பும் மரியாதையும் வச்சிருக்கிறவங்க. அதனால அவங்கள தாழ்த்தி நாங்க அதிகமாக காட்டணும் அவசியம் இல்லை. என்ன உண்மை நிலவரமோ அதை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு யூஎஸ்ஏ பிரிமரி அட்வான்ஸ், அதாவது இன்னைக்கு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவரில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கூலி தெலுங்கு தெலுங்கு விஷனில் தேட்டரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கே வசூல் பண்ணியிருக்குங்க இன்னைக்கு. வார் டூ பார்த்தீங்கன்னா தெலுங்குல பன்னெண்டு கே தான் வசூல் பண்ணியிருக்கு, பன்னெண்டு கே டாலர். ஓகேங்களா? அடுத்தது கூலி தமிழில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு கே டாலர் வசூல் பண்ணியிருக்குங்க. அது வார் டூ மெயின் வந்து ஹிந்தி தானே, அங்கே ஏழு கே தாங்க வசூல் பண்ணியிருக்கு. கூலி டோட்டலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்ணூறு கே டாலர் வசூல் பண்ணியிருக்கு. வார் டூ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கே வசூல் பண்ணியிருக்குங்க. இதுதாங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர் எப்போதும் கிங்கு தாங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓவர்சீஸில் வார் டூ டிசார்டர் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணுமா இல்லை இதுவே போதுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தலைவருடைய கூலி படம் ரெண்டு மில்லியனுக்கு மேலே வசூல் பண்ணி நம்ம இந்தியன் மணி பிரகாரம் இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு படம் வர்றதுக்கு முன்னாடி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.